வணக்கம். பேச்சுத்திறனை எப்படி வளர்க்குறது? பேசுறதுன்னா வெறும் வார்த்தைகளால் ஒரு ஒலியை உண்டாக்கி நம் மனசில் இருக்க எண்ணங்களை வெளிப்படுத்துறது மாத்திரம் இல்லை, அதன் மூலமாக அடுத்தவங்களோட உள்ளத்தையும் தொடரும். நம்மளுக்குள்ளாரே பேசிக்கிறோமே அந்த செல்ஃப் டாக்கு, அதில் கூட ஒரு புதுத்தன்மை, ஒரு ஒரு உற்சாகமாக நம்மளை நாமளே ஊக்குவிக்கிற மாதிரி பேசணும். பேச்சு திறனை அதிகரிக்கணும்னா அதுக்கு நான் நேற்றைய அந்த செவித்திறனுக்காக போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். பேச்சு திறனை அதிகரிக்கணும்னா அந்த உடம்புல வந்து நம்ம சொன்னோம்ல, இந்த சூக்ஷ்ம சரீரத்தில் சக்தியாக இருக்க, ஸ்வரூபமாக இருக்க அந்த சரீரத்தில் சக்ராஸ் மெயின் மெயினாக முக்கியமான இடங்கள்ல சக்கரா இருக்குது. மூலாதாரத்துலேருந்து ஆரம்பித்து வரிசலாக சக்கரா பேரை சொன்னேன். இங்கே தொண்டை சக்கரா இருக்குது. தொண்டையில் ஒரு சக்கரம். இந்த சக்கரம் வந்து என்னது உது எது எதுக்கு உதவி செய்யுதுன்னா, இங்கே இருக்க உறு உள்ளுள்ள உள்ளார இருக்க உறுப்புகள், வாய்ஸ் பாக்ஸ்லேருந்து இந்த வோக்கல் கார்டுலேருந்து எல்லாத்துக்கும் இது உணர்வு கொடுக்குது. அது இல்லாமல் இங்கே தைராய்டு கிளாண்ட் இருக்குது. அது சரிவர அது வேலை செஞ்சால் தான் நம்மளுடைய உடம்போட மெட்டபாலிசம் சரியாக இருக்கும். நம்ம உடம்பு வந்து சேர்த்து சேர்த்து வைக்காமல் தேவையான அளவுக்கு அந்த உணவுப் பொருள்களை எரி எரித்து நம்மளுக்கு வேண்டிய சக்தியை கொடுக்கும். அது தைராய்டு ஹேண்டோட ஃபங்க்ஷன். அப்போது இந்த த்ரோட் சக்கராவை நம்ம எப்படி வலுப்படுத்துறது? இது முக்கியமாக அது கம்யூனிகேஷன் மாத்திரம் இல்லை, தொடர்பு கொள்வது மாத்திரம் இல்லை, பேசுகிறது மாத்திரம் இல்லை. இந்த தொண்டை சக்கரை நம்மளுடைய வளர்ச்சி, அதாவது தைராய்டு கிளாண்ட் இருந்தாலும் க்ரோத் ஹார்மோனு அது அதுக்கும் அது செய்யுது. அது மாத்திரம் இல்லாமல் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் இருக்குது. இதுக்கு ஒரு முக்கியமான வேலை படைப்பாற்றல். கலைஞர்கள், அரு பாடகர், நடிகர், எங்கெல்லாம் ஒரு படைப்பாற்றல் தோணுதோ அதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த இந்த சக்கரை வந்து சரியாக வேலை செஞ்சு அந்த ஒரு உறுப்புகளை மாத்திரம் பாதுகாக்கிறதுனால அதோட சைக்கலாஜிக்கல் ஃபங்க்ஷன் ஒரு ஹையர் ஃபங்க்ஷனையும் அதோட மேல் ஆன ஃபங்க்ஷனையும் செய்யணும். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், ஒரு முத்திரை பார்க்கலாம். ரெண்டு முத்திரை இருக்குது. இந்த முன்னாடியே தைராய்டு சரிப்படுத்துகிற அதில் நாலு முத்திரையில் ரெண்டு ஒண்டியும் தான் இந்த படைப்பாற்றலுக்கும் பேச்சு திறனுக்கும் வர முத்திரை. ஓகே, அது இல்லாமல் சில சி எளிய பயிற்சிகள் செய்யலாம். பயிற்சியில் ஆரம்பிக்கலாமா? பயிற்சியில் என்ன பண்ணணுன்னா, கழுத்து நல்லா நேராக உட்காந்துட்டு ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு ஷோல்டரை தோலில் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அப்புறம் கழுத்தை வந்து வலது பக்கம் இடது பக்கம், வலது பக்கம் இடது பக்கம். நாங்கள் பிராணிக் ஹீலிங்ஸு கற்றுக்கிட்ட பொழுது எங்கள் மாஸ்டர் சோகோக்சி வந்து எங்களுக்கு சக்கரா எக்ஸசைஸு எப்படி ஒவ்வொரு சக்கரத்தையும் நம்ம எப்படி தூண்டி வைக்கிறதுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதில் லெஃப்ட் அண்ட் ரைட் பண்ணுறது இதுதான் வந்து த்ரோட் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணும். அது மாத்திரம் இல்லாமல் பின்னாடி எடுத்துகிட்டு போயிட்டு கீழே குனியணும். உங்களுக்கு ஒருவேளை சர்விக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இருந்ததுன்னா கீழே குனியாதீங்க, நேராக பின்னாடி போங்க, நேராக்குங்க, பின்னாடி போங்க, நேராக்குங்க. இது பன்னிரெண்டு தடவை செஞ்சோம். இந்த ரைட்டு அண்ட் லெஃப்ட் போகிறது பன்னிரெண்டு தடவை. பின்பக்கம் போயிட்டு கொண்டு தரையை கீழே கொண்டுக்கலாம் அல்லது நேராக வச்சுக்கலாம். இந்த எளிய எக்ஸசைஸ் பயிற்சி தானே, இதை செஞ்சாலும் இந்த தொண்டை சக்கரம் வலுப்படுத்தும். அதனால் நம்மளுக்கு எவ்வளோ நல்ல பலன் இருக்குது. முத்திரைகளில் பார்க்க போனால் உங்களுக்கு உடான முத்திரை, இதை பற்றி முன்னாடியே சொல்லியிருக்கேன். உடான வாயுங்கிறது மேல் பக்கமாக போகிற வாயு, அதாவது கீழே தான் இருக்கிறது அப்பான வாயு, வயிற்றுல கீழ்ப்பகுதியில் இருக்கிறது அப்பானது. அடுத்தது சமான வாயு, இங்கே இருக்க இங்கேருந்து வர்றது மேலே போகிறது தான் உடான வாயு. இதை பறக்கிற வாயுன்னு சொல்லுவாங்க. நம்மளை அப்படியே லேசாக்கிடும், மனசே லேசாக்கிடும். நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கூட வரும் இந்த உடான வாயுவை அதிகப்படுத்தும் பொழுது. இதை எப்படி அதிகப்படுத்தலாம்? இதோ இருக்கு பாருங்கள் முத்ரா. கட்டை விரல் கூட ஆட்காட்டி விரல், நடு விரல் அண்ட் மோதிர விரல் மூணுத்தையும் இப்படி சேர்த்துக்கணும். சுண்டு விரலை வந்து நேராக்கிக்கிறோம். இந்த முத்திரையை நம்ம முட்டி மேலே வச்சுட்டு நல்லா கண்களை மூடி ஆழ்ந்த நிலையில் ஒரு குட்டி தியானம் பண்ணலாம். இதை பண்ணும்பொழுது என்ன நினைக்கணும்? நம்ம மூச்சு எடுத்து விடும் பொழுது நம்ம கவனம் ஒன்று கை இந்த மாதிரி இருக்குது, ரெண்டாவது வந்து நமது கவனம் வந்து இந்த மூச்சை விடும் பொழுதும் வெளியில் விடும் பொழுதும் உள்ளார இழுக்கும் பொழுதும் புதிய ஆற்றலை இந்த தொண்டை பகுதிக்கு நீங்கள் செலுத்தணும். உங்கள் கவனம் எல்லாம் தொண்டை பகுதியில் இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த தொண்டையில் இருக்கிற அந்த சக்கரம் வந்து நல்லா புதுப்பிச்சுக்கும், அது ரீஜுவனேட் ஆகும், அது எல்லா வேலையும் செய்யும். அதோட சைக்கலாஜிக்கல் ஃபங்க்ஷன், அதாவது படைப்பாற்றல் அதிகரிக்கிறது மற்றும் இல்லாமல் பேச்சு திறமை, கம்யூனிகே தொடர்பு கொள்ளுதல், கம்யூனிகேஷன், பேசுகிறது ஒன்று, கம்யூனிகேஷன் ஒன்று. சரியான வார்த்தைகளை உபயோகித்து சரியான இடத்துல சரியான பேச்சை கொண்டு வர்றதும் இதோட வேலை தான். இதை செய்யலாம். என்ன முத்திரை தெரியுதா? உடான முத்திரை. சுண்டு விரல் ஒன்றை நீட்டிகிட்டு இருக்கணும். இன்னொரு முத்திரை சங்கு முத்திரை.
வலது கையில் இடது கட்டை விரலை வச்சு இப்படி மூடி இப்படி பண்ணணும். ஒரு சங்கு மாதிரி இருக்கும். இது இது முன்னாடி காமிச்சிருக்கேன், பார்த்துருக்கீங்களா? இதுதான் இந்த சங்கு முத்திரை. இது ரெண்டும் படைப்பாற்றல் அதிகரிக்கிறது இல்லாமல் இது தைராய்டு நாளமில்லா சுரப்பியும் சரிவர இயங்க வைக்கும். நாங்கள் மூச்சு பயிற்சியும் கற்றுக்கிட்டோம். என்ன சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இதில் ஒரு சிங்கம் மாதிரி கர்ச்சிக்கணும். நான் அதை இப்போ செய்ய போகிறதில்ல. நீங்கள் வேணால் யூடியூப்பில் போய் போட்டு பாருங்கள். நல்லா மூச்சு இழுத்துட்டு நாக்கை வெளியில் நீட்டிக்கிட்டு நரசிங்கம் ஒரு மனித சிங்கம் மாதிரி ஏன்னு கர்ஜிக்கணும், சிங்கம் மாதிரி. அது பண்ணாலும் இது இந்த திரு தொண்டை சக்கரம் ரொம்ப நல்ல வேலை செய்யும். இது இல்லாமல் உஜ்ஜயி பிராணாயாமம். உஜ்ஜயியில் வந்து ஒரு கடலில் ஒரு சங்கை எடுத்து காதில் வச்சு அவங்களுக்கு ஒரு ச சத்தம் கேட்கும்ல, அதை மாதிரி அதை இழுத்து விடும்போது தொண்டை வழியாக ஒரு ச அது அங்கே வந்து தொண்டைக்கு ஒரு அதிர்வு கிடைக்கும். அங்கே இருக்க தொண்டையில் இருக்க அந்த வோக்கல் கார்ட்ஸுக்கு ஒரு அதிர்வும் கிடைக்கும். அதான் உஜ்ஜயி பிராணாயாமம். அந்த உஜ்ஜயி பிராணாயாமமும் செய்யலாம். சிங்கம் ஒண்டி நான் செய்யலை, மீதியெல்லாம் நீங்கள் அதை அதை ஒண்டி யூடியூப்பில் போய் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். எல்லோரும் சேர்ந்து குரூப்லாம் சேர்ந்து பா பார்க்கிலலாம் செய்யும்போதெல்லாம் செய்வோம். ஆனால் இப்போ செய்ய விரும்பலை. ஓகேவா? இந்த இந்த முத்திரைகளை செய்யுங்க. சின்ன சின்ன எக்ஸசைஸ் இது மேலே கீழே பண்ணுறது. இதுலேயே இன்னொரு எக்ஸசைஸ், இந்த இப்போ வந்து இந்த காதை வந்து அப்படியே இந்த ஷோல்டர் நான் தூக்கக்கூடாது, காதை கொண்டு வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வரணும். சைடில் வந்துட்டு அதுக்கப்புறமா மேலே கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த காதையும் அந்த ஷோல்டரை தொடுற அளவுக்கு கொண்டு வரணும். நல்லா வளைக்கணும். எவ்வளோ தூரம் வளைக்க முடியுதோ முடிச்சு மேலே கொண்டு வரணும். முன்னாடி இப்படி இப்படி திரும்புறதும் மேலும் கீழுமா திரும்ப தான் சொல்கிறேன். இப்போ அதில் இன்னொரு வேரியேஷன் இது. இந்த மாதிரி கழுத்தை சேர்ந்த சில பயிற்சிகளை செய்யலாம். பிராணாயாமம் பண்ணலாம். உஜ்ஜயி பிராணாயாமம், சிங்க பிரா சிங்கம் கர்ச்சிக்கிற மாதிரி மூச்சு விடுற பிராணாயாமம், இதுவும் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு முத்ரா, உடான முத்ரா இப்படி வச்சுக்கணும். அடுத்தது வந்து சங்கு முத்ரா. சங்கு முத்ராக்கும் மற்ற நிறைய பலன்களும் இருக்குது. அது ஏற்கனவே பார்த்துருக்கோம். தைராய்டு குணப்படுத்துறது, ஜுரம் வந்தால் சங்கு முத்திரை செஞ்சால் ஜுரம் குறைஞ்சிரும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குது. எல்லாத்தையும் செய்து பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு முக்கியமானது இதுதானே, த்ரோட்டு தானே. தொ பேச்சு மூலமாக தான் நம்ம உலகத்துக்கூடயே தொடர்பு கொள்கிறோம். இன்னொரு ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் உண்டு. இந்த தொண்டைக்கு இருக்க பீஜ மந்திரம் பேர் என்ன தெரியுமா? ஹம். ஹம்.
ஹம். ஹம். இதையெல்லாம் செய்யுங்களேன், உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. நல்ல பேச்சு திறனோட படைப்பாற்றலோட ரொம்ப சிறந்த சக்திசாலியாக விளங்குவீங்க. வணக்கம்.